வணக்கம் நான் இன்று இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் இணைந்து அவர்கள் எல்லோருடன் சேர்ந்து பயணித்து இந்த எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டு போ போட்டியிடுவதையிட்டு போட்டியிடப் போவதையிட்டு நான் மிகவும் பெருமைப்படுகின்றேன் இந்த கூட்டணியுடன் இணைந்து எனது மக்களுக்காக நமது தேசியத்தின் பேரில் அவர்களுடன் தொடர்ந்து பயணிக்க எண்ணியுள்ளேன் எனது கணவர் மாமனிதர் ரவிராஜின் பாதையில் நான் தொடர்ந்து பயணித்து தமிழ் தேசியத்துக்காக நான் தொடர்ந்து பயணித்து அவர் அவருடைய அவர் விட்ட விட்ட பயணத்தை தொடர வேண்டும் என்று எண்ணி இந்த கூட்டணியுடன் நான் சேர்ந்து இயங்குகின்றேன் நான் கேள்வி ஜ கூட்டணி எந்தெந்த இடங்களில் போட்டியிடப்போ முடிவுகள் சொல்லப்படாத வடகிழக்கில் நாங்கள் எங்களை பொறுத்தவரையில் அனைத்து மாவட்டங்களிலும் போட்டியிடுவதாகத்தான் இருக்கின்றோம் ஆனால் கிழக்கிலே திருகோணமலையிலும் அம்பாறையிலும் ஒரு பலவீனமான நிலையிலே தமிழ் சமூகம் சிவித்து கொண்டிருக்கின்றது அங்கு ஒரு ஆசனம் எடுப்பது என்றால் அங்கு போட்டி போடக்கூடிய தமிழ் கட்சிகள் அனைத்தும் ஒன்றாக கேட்பதன் மூலம்தான் அந்த ஆசனத்தை உறுதி செய்ய முடியும் இதன் காரணமாக நாங்கள் தொடர்ந்து தமிழர் கட்சியுடனும் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றோம் அதனுடைய தலைவர் ச சேனாதியன்னர் செயலாளர் சத்திய டாக்டர் சத்யலிங்கம் அவர்கள் இப்போது தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய தலைவர் ஸ்ரீதரன் இவர்கள் நான் சுரேஷ் செல்வம் இப்படி அனைவருமாக பேச்சுவார்த்தைகள் நடத்தியிருக்கின்றோம் அவர்கள் இது சம்பந்தமாக அவர்களுக்கும் எங்களுக்கும் இடையில் ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு புரிந்துணர்வு என்று சொல்ல முடியாது ஒரு ஏற்றுக்கொண்டோம் இது சரியான விஷயம்தான் அதாவது திருகோணமலையில் தமிழக கட்சி சின்னத்திலும் அம்பாறையில் எங்களுடைய சின்னமா எங்களுடைய சின்னமாகிய சங்க சின்னத்திலும் கேட்பது என்று நாங்கள் கருத்தளவில் ஒத்துக்கொண்டிருந்தோம் அவர்கள் தமிழசு கட்சியினுடைய மத்திய கூட்டத்திலே பேசிவிட்டு வருவதாக சென்றார்கள் மத்திய அளவு கூட்டத்திலேயோ அல்லது அவர்களுடைய பொலிப்பீரோவிலேயோ அதற்கு எதிரான ஒரு தீர்மானம் எடுத்து அவர்கள் ஏழு மாவா எட்டு மாவட்டங்களிலும் தமிழசுக் கட்சி சின்னத்திலே போட்டியிடுவதாக முடிவெடுத்திருக்கின்றார்கள் இது வந்து உண்மையிலே ஒரு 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 மிக கஷ்டமான விஷயம் என்னவென்றால் இந்த ரெண்டு மாவட்டங்களிலும் எங்களுடைய பிரதிநிதித்துவத்தை இழக்கக்கூடிய ஒரு தன்மை ஒன்று உருவாகி இருக்கின்றது ஆகவே அப்படியான ஒரு நிலம்பா ஒன்று உருவாகி இருக்கின்றது ஆகவே இன்னும் பிந்திவிடவில்லை அவர்கள் இதை நன்றாக உணர்ந்து கொண்டு திருகோணமலையிலே வீட்டு சின்னத்திலும் அம்பாறையிலே எங்களுடைய சின்னத்திலும் கேட்பதன் மூலம் நாங்கள் ஒரு ஒவ்வொரு பிரதிநிதித்துவத்தை அங்கு உறுதி செய்ய முடியும் என்றால் அந்த ரெண்டு மாவட்டங்களுமே மிக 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 பலவீனமாக இருக்கின்றதும் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் அதை உறுதி செய்வதற்கு ஆக குறைந்த ஒரு அங்கத்தவர்களையாவது தெரிவு செய்ய வேண்டும் என்பது தான் எங்களுடைய நோக்கமாக இருந்தது ஆனால் அவர்கள் அதை நிற்பது ஒரு நல்ல செய்தி அல்ல தமிழ் மக்களுக்கு இருந்தாலும் நாங்கள் இன்னும் தொடர்ந்து முயற்சிப்போம் முயற்சித்து ஒரு ஒரு சுமூகமான முடிவுக்கு வர வேண்டும் என்பது தான் எங்களுடைய விருப்பமாக இருக்கிறது ஓம் அது என்னைத்தான் முடிவு செய்திருக்கிறார் ஒவ்வொரு மாவட்டத்திலும் வன்னியிலே செல்வம் செல்வம் அணைக்கல்நாதன் மட்டக்களப்பிலே ஜனா மற்ற ரெண்டு மாவட்டங்களும் வேண்டித்தான் முடிவு செய்ய வேண்டும் என்றால் நாங்கள் இந்த குழப்பத்திலே இருக்கிறவங்க தானே யார் எந்த கட்சியிலே கேட்பதென்று அது அது தெளிவாக வந்தவுடன் நாங்கள் முடிவெடுப்போம் போவதாக சில கதைகள் அது சம்பந்தமாக நாங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம் அதனுடைய சாத்தியக்கூறுகள் சம்பந்தமாக சிந்திக்கின்றோம் அது சாத்தியப்படுகின்ற பட்சத்திலே நிச்சயமாக போட்டியிடுவோம் சாத்தியப்படுகின்ற பட்சத்திலே